ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்று கௌதம புத்தர் புத்திசம் 2500 வருடங்களுக்கு முன்பே அவர் சொன்னார். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். இதை போல வேறு யாருமே சொல்லவில்லை. உலகத்திலே ஆசையை பற்றி வேறு யாருமே சொல்லாத விஷயத்தை கௌதம புத்தர் அவர்கள் சொன்னார். விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோம். ஆசை என்பது மனதில் தோன்றுவதுதான். பார்ப்பதையெல்லாம் அடைய வேண்டும் என்ற எண்ணம், அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம், சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம், நிலத்தை வாங்குவது, ஆபரணங்களை வாங்குவது, உடைமைகளை வாங்குவது என்ற எதையும் விட்டுவிடாமல் எல்லாவற்றையும் தனக்கென்று சேர்த்து கொள்வது, தன்னுடைய சந்ததியினருக்கும் அவர்கள் சேர்த்து வைக்கிறார்கள். பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, இந்த மூன்று தான் காரணமாக அமைகிறது. இந்த மூன்று ஆசைகளையும் ஒழித்துவிட்டால் அவர்களுக்கு துன்பம் என்பதே இருக்காது. அதனால்தான் ஆசையை அறவே ஒழி என்கிறார்கள். ஆசையை அறவே ஒழித்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் துன்பம் ஏற்படாது என்பது உண்மைதான். தேவை என்பது வேறு. நமக்கு சாப்பிடுவதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தேவைதான். வீடு தேவை, சாப்பாடு தேவை, கொஞ்சம் பொருளும் தேவை. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அது விஷமாக மாறிவிடும் என்பதும் சொல்வார்கள். அளவுக்கு மீறினால் அது நஞ்சு என்பார்கள். அதனால்தான் நமது ஆசையை குறைத்து கொள்ள வேண்டும். தேவையை நிறைவேற்றிக் கொள்ளலாம், ஆனால் ஆசையை வளர்த்து கொள்ளக்கூடாது. சிலர் பெண் பித்தாக இருக்கிறார்கள். பெண் மேல் பித்து. அவருக்கு வேண்டிய நகைகளை அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் அன்றாடம் நகை கடைக்கு சென்று விதவிதமாக வாங்குகிறார்கள். அதனால்தான் இன்று தங்க நகை ஒரு கிராம் 8000 தாண்டிவிட்டது. ஒரு சவரன் 8 கிராம் கிட்டத்தட்ட 80,000த்திற்கு நெருங்கி 72,000 கடந்துவிட்டது. அது 1 லட்சம் வரை போகும் என்று கணிப்பிடுகிறார்கள்.
மக்கள், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு மேல்தான் இந்த மோகம், ஆசை. ஆசை வேற, மோகம் வேற. இந்த மோகம் என்பது பார்ப்பதெல்லாம் வாங்கிட வேண்டும், அதுதான் மோகம். எனவே தேவைக்காக சேர்த்து வைப்பது ஒரு விஷயம், தேவைக்கு மேல் சேர்த்து வைப்பது அதுதான் ஆபத்தானது, ஆசையானது. எனவே நமக்கு தேவை அறிந்து சேமிப்புக்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டும், செலவு செய்ய வேண்டும். அதிகமாக சேர்த்து வைத்தால் அது களவுக்கு வழிவகுக்கும். பிறர் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்படித்தான் வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுடைய வீடுகளை அபகரித்துக் கொள்கிறார்கள், திருட்டுத்தனமாக பத்திரம் செய்து விடுகிறார்கள். திரும்பி வந்து வழக்கு கோர்ட்டுக்கு அலைகிறார்கள். இதெல்லாம் செய்திகள் மூலம் நமக்கு வருகிறது. நான் நேரடியாகவே சிலவற்றை எல்லாம் பார்த்துள்ளேன். ஒரு மனையை பலருக்கு விற்பது, அதெல்லாம் காரணம் ஆசைதான். எளிதாக கிடைக்கிறதே, உழைக்காமல் கிடைக்கக்கூடியது எல்லாமே அது வீணாகத்தான் போகும். எனவே ஆசையை குறைத்துக் கொள்வோம், தேவைக்காக செலவு செய்வோம். ஆசையை முற்றிலுமே அழிப்பது நல்லது என்று நான் கருதுகிறேன். தேவை நமக்கு, உடலுக்கு, இல்லத்திற்கு, எல்லோருக்கும் தேவைதான். ஆனால் ஆசை என்பது அழிவுக்கு வழிவிடும் என்பதுதான். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் சரியாக இருக்கும்.